கொழும்பு பம்பலப்பிட்டி நாட்டுக்கோட்டை நகரத்தார் ஸ்ரீ பழைய கதிரேசன் ஆலயத்தில் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று காலை முதல் விசேட பூஜைகள் நடைபெற்றன. இன்று காலை விநாயக பெருமானுக்கு அஷ்டதோத்திர 108 சங்காபிஷேகமும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கு ஸ்நபன ஏக கும்பாபிஷேக பூஜையும் நடைபெற்றது. இன்று மாலை இடம்பெற்ற விசேட பூஜைகளைத் தொடர்ந்து மேள வாத்தியங்கள் முழங்க அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் விநாயகப் பெருமான் ஆலய உள்வீதியில் எழுந்தருளினார். அதிகளவான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகப் பெருமானை வழிபட்டனர். நாட்டுக்கோட்டை நகரத்தார் ஸ்ரீ பழைய கதிரேசன் ஆலயத்தின் வருஷாபிஷேகத்தில் நாளைய தினம் தேர் திருவிழா நடைபெறவுள்ளது.